வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கண்டித்து கொட்டும் மழையில் இந்திய முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்பு. மத்திய அரசு சமீபத்தில் கொண்டு வந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கண்டித்து இஸ்லாமியர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை புறநகர் பகுதியான சீனிவாசபுரம் ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசலில் இன்று பகல் தொழுகை முடிந்த நிலையில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வக்பு வாரிய திருத்த சட்டத்தை மீண்டும் திரும்ப பெற வேண்டும், இஸ்லாமியர்களை ஒடுக்கும் நடவடிக்கைகளை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. அப்பொழுது பலத்த மழை பெய்த நிலையில் கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். திமுக மாவட்ட செயலாளர் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன், மயிலாடுதுறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். கொட்டும் மழையிலும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
அஞ்ச மாட்டோம்.
நிறைவேற்றி கொண்டிருக்கிறவங்க தான் அவங்க. அவங்களெல்லாம் எங்களுக்கு தேவை இல்லைங்கிறத ஒதுக்கி ஓரம் கட்டிக்கிட்டு இருக்கிற வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காண்டி வேற ஒன்றும் இல்லை. அவங்க நம்ம தான் இருக்கணும், இவங்கெல்லாம் போகணுங்கிற ஒரு அழிக்கிற ஒரு எண்ணத்துல கொண்டு வர்ற சட்டம் தான் இதெல்லாம். அவர்களுடைய எண்ணத்தையும் அவர்களுடைய மதத்தையும் கெடுக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் மத்திய அரசு. அவர்கள் திட்டமிட்டே செய்கிற சதிங்கிறது தான் நம்ம சொல்ல இதுல கடமைப்பட்டிருக்கோம். அதையெல்லாம் முறியடிக்கிற வேலையை சிறப்பாக சரியான நேரத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நம்ம முதலமைச்சர் மாண்புமிகு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் என் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய சகோதரர் நூர்லா அவர்களே, மற்றும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நாட்டாமை பஞ்சாயத்தார் முத்தவள்ளி ஊர் பெரியோர்கள், தாய்மார்கள், தாய்மார்கள் இல்ல நமது வீட்டில் இருக்காங்க, மயிலாடுதுறை சட்டப்பேரவை உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் என் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய சகோதரர் ராஜ்குமார் அவர்களுக்கும், நகரமன்ற தலைவர் என் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய சகோதரர் குண்டாமணி செல்வராஜ் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் அப்துல் மாலிக் அவர்களுக்கும், மற்றும் மூத்த முன்னோடி அண்ணன் அபுல் ஹசன் அவர்களுக்கும், ஆமா, மழை காரணமாக நோ அபுபாரை சொல்லிட்டு அனைவருக்கும் அஹ், நன்றி வணக்கத்தையும் கூறிக்கொண்டு, முருகமணி உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு, இந்த இந்த திட்டம் என்பது திட்டமிட்டு செய்தது ஒன்று கிடையாது, அஹ், அவசர கோலத்தில் செஞ்சது கிடையாது. அவர்கள் காலகாலமாக ஏற்றி வைத்த ஒரு நி- நிலையை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு எண்ணம் என்னவென்றால் அடுத்த
செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முயற்சியை தடுக்க வேண்டும், இந்த முயற்சியை நிச்சயமாக முறியடிக்க வேண்டும் என்கின்ற உணர்விலே இந்த போராட்டம் நிச்சயமாக வெல்லும் வெல்லும், அதற்கு அனைவரும் நாங்கள் துணை நிற்போம் என்று சொல்லி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி. சட்டப்பேரவையுடைய உறுப்பினருமான அருமை சகோதரர் நிவேதா முருகன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகி, நகரமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து நண்பர்களையும் இந்த காலத்தை கருதி அனைவரையும் வணக்கத்தை தெரிவித்து, இந்த ஆர்ப்பாட்டம் மிக முக்கியமான ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு மதத்திற்கு மட்டுமல்ல, ஒரு தேச ஒற்றுமைக்கு அவர்கள் இன்றைக்கு இந்த முயற்சியை சட்டமன்றத்திலே எதிர்த்து
உங்களோடு இருக்கிறோம், எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருப்போம். சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்றுகிறோம். வக்ஃப் சட்டத்தை.